Hi friends, welcome to daily life Tamil. நம்ம சண்டே வெனஸ்டேவும் மார்க்கெட் அப்டேட் கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம மார்க்கெட் எப்படி போயிருக்கு, எல்லாருக்கும் இப்போதைக்கு மார்க்கெட் வந்து ஒரு பாசிட்டிவான நிலவரத்தை தான் கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த இது அப்படியே தக்க வைக்குமா என்னன்றதை நம்ம பேசலாம். வேற என்ன நிலவரங்கள் நடந்துட்டு இருக்கு மார்க்கெட்டுக்குள்ள? அருள்ராஜன் சார் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், மார்க்கெட் வந்து இப்போதைக்கு வந்து இப்போ கவர்மெண்ட் எல்லாம் ஃபார்ம் பண்ணி இப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா செட்டில்ட் ஆகுறாங்க. ஸோ இப்போ வந்து இப்போ மார்க்கெட் வந்து அப்படியே தொடர்ந்து பாசிட்டிவ்ல தான் போயிட்டு இருக்கு. ஸோ இனியும் வந்து இப்படியே பாசிட்டிவ்ல போகுமா? இன்னும் அடுத்து இப்போ புது கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணிட்டாங்க, இவங்க பட்ஜெட்லாம் வந்து ரெடி பண்றதுக்கு பார்ப்பாங்க. ஸோ இந்த பட்ஜெட் வந்து எப்படி இருக்கும் அதெல்லாம் வந்து யோசனையா இருக்கும். ஸோ மார்க்கெட் வந்து இதை எப்படி பார்க்கும்? இனி மார்க்கெட் வந்து இப்போ கவர்மெண்ட் செட்டில் ஆனதுக்கு அப்புறம் இப்போ மார்க்கெட்டு அதே நிலவரத்துல போகுமா எப்படி சார்?
மார்க்கெட் அப்படின்றது வந்து கண்டிப்பா மேக்ரோ எக்கனாமிக்கல் ஃபேக்டர்ஸ்ன்றது டொமஸ்டிக் சைட்லேருந்து எடுத்துக்கும், அதே மாதிரி சரி குளோபல் சைட்லேருந்து எடுத்துக்கும். கண்டிப்பா நீங்க சொல்லக்கூடிய அந்த தகவல்கள் எல்லாமே வரக்கூடிய காலத்துல சந்தையில பிரதிபலிக்கும். அஃப்கோர்ஸ் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய பட்ஜெட் அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு பிளே பண்ணலாம். ஆனா இது வந்து இந்தியா சென்ட்ரிக்கா மட்டும் இருக்காது அப்படின்றத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். குளோபல் ஃபேக்டர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு யூஎஸ் சம்பந்தமான அவங்களுடைய பொருளாதார புள்ளி விவரங்கள், குறிப்பா இப்ப வர இருக்கிற அவங்களுடைய கன்சியூமர் பிரைஸ் இண்டெக்ஸ், அது ஒரு பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணலாம். அதை ஒட்டி அதே மாதிரி நம்ம அவங்களுடைய ஃபெட் ரிசர்வ் மத்திய வங்கியினுடைய அவங்களுடைய பாலிசி ரிவ்யூ மீட் இருக்குது, அதுல எந்த மாதிரியான முடிவுகள் எடுக்கப்பட வாய்ப்பு இருக்கு. குறிப்பா அந்த வட்டி விகித குறைப்பு என்பது ஒரு பெரிய எதிர்பார்ப்பில் இருந்தது. 2024ல ஆரம்பத்திலே வரும், மார்ச் மாசத்திலே அப்படின்னா இப்போ ஏப்ரல் ஆயாச்சு, மே ஆச்சு, ஜூனுக்குள்ள வந்தாச்சு. ஆனா இது வரைக்கும் எந்த மாதிரியான ஒரு அறிவிப்பும் இல்லை. மாறாக ஒருவேளை இன்ஃபிளேஷன் குறையல அப்படின்னு சொன்னா வட்டி விகித உயர்வு கூட வருமோ என்ற ஒரு அச்சம் கூட எல்லார் மனசிலும் இருந்தது. அதனால இப்போ மார்க்கெட் நிலவரம் அப்படின்றது உலகளாவிய சந்தையில் பார்க்கும்போது இன்னும் ஒரு தேக்க நிலையில தான் இருக்கு. டவ் ஜோன்ஸ் பாத்தீங்க அப்படின்னா 40,000 அப்படின்ற ஒரு உச்சத்துக்கிட்ட போயிட்டு அதன் பிறகு அதை தாண்ட முடியாம இப்ப கொஞ்சம் மெல்ல மெல்லமா கீழே தான் இருந்துட்டு இருக்கு. பட் நாட்கள் அடிப்படையில பார்க்கும்போது ஓரளவுக்கு அது வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கு ஸ்டேட்டஸ்கோ. அது ஒன்றும் பெரிய ஏற்றமும் கிடையாது, பெரிய இறக்கமும் கிடையாது. ஆனா ஏற்றத்துக்கு அருகாமையில், உச்சத்தின் அருகாமையில் அது இருந்து கொண்டிருக்கிறத பார்க்கிறோம். அதே நேரம் இந்திய சந்தையை பொறுத்த வரைக்கும் எலெக்ஷன் வந்து ஒரு மெகா ஈவெண்டா இருந்தது. ஸோ அந்த எலெக்ஷன் அன்னைக்கு மார்க்கெட் வந்து ஒரு பெரிய சீசா சேஞ்ச் நடந்ததை பார்த்தோம். அந்த அதாவது எலெக்ஷனுக்கு முன்னாடி எக்ஸிட் போல் அப்போ அந்த எந்த உச்சம் தொட்டதோ அதன் பிறகு மார்க்கெட்டு பெரிய நோஸ் டைவ் அடிச்சதை நம்ம பார்த்தோம். கிட்டத்தட்ட அந்த 23,000 அப்படின்ற எல்லையிலிருந்து 21,500 வரைக்கும் இருந்தது. 1,500 புள்ளிகளுக்கான ஒரு சறுக்கலை நம்ம பார்த்தோம்.
இந்த சர்க்கிளுக்கு அப்புறமா இப்போ கடந்த 5-6 நாட்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 3 நாட்கள் வந்து படிப்படியாக ஏறி பழைய உச்சத்துக்கு வந்தாச்சு. ஆனா அதே நேரம் அடுத்த 3 நாட்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நிச்சயமற்ற தன்மையில் இருக்கிறது. 3 நாளுமே ஒரு ஸ்பின்னிங் டாப் டோஜி வகையான கேண்டில்ஸ் தான் ஃபார்ம் ஆயிருக்கு. இது நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, ஜாக்கிரதை ஜாக்கிரதை ஜாக்கிரதைன்னு தான் சொல்லுது. ஏன்னா இந்த உச்சத்துல என்னால் தாக்கு பிடிக்க முடியல அப்படின்னு ஒரு பக்கம் சொன்னாலும் கூட, ஒருவேளை அடுத்து வரக்கூடிய ட்ரிகர் பாசிட்டிவா இருந்தா இந்த உச்சத்திலிருந்து ஒரு பெரிய ஏற்றத்துக்கான ஒரு முதல் படியாக இருக்கலாம். ஆனா எந்த ட்ரிகரும் இல்லை அப்படின்னு சொன்னா மார்க்கெட் என்ன ஆகும், ஒரு ரேஞ்ச் பவுண்ட் நகரம் நோக்கி நகரம். ரேஞ்ச் பவுண்ட் சொல்லும்போது இப்ப 23,300 கிட்ட இருக்கு. அதன் பிறகு ஒரு சர்க்கிள் வந்தா 22,800 கிட்ட வரும். ஓ அந்த மேல இருந்து கீழே அப்படின்னு பார்க்கும்போது இந்த 500 புள்ளிக்கான ஒரு சரிவு அப்படின்றது ஆல்வேஸ் நம்ம அந்த மைண்டுக்குள்ள வச்சுக்கணும். 500 புள்ளிக்கான சரிவு எப்பவுமே நடக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்றது அது வந்து வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும் பொதுவாக. இப்போ 27,800 750 இந்த ரேஞ்சில் நம்ம வாங்குறதுக்கு திட்டமிடலாம் அப்படின்றது ஒரு கோணம். இன்னொரு கோணம் அப்படின்னு பார்க்கும்போது மார்க்கெட் வந்து இப்ப இருக்கிற ஒரு நிலைமை இன்னும் கொஞ்சம் அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னு சொன்னா அதனுடைய ஜிடிபி வளர்ச்சிக்கு முக்கியமான தகவல்கள் வேணும். இப்ப எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இப்ப ஜிடிபி பொறுத்த வரைக்கும் வலிமையான நண்பர்கள் தான் வந்துட்டு இருக்கு. அதாவது இந்தியா வந்து வரக்கூடிய காலத்தில் அடுத்த நிதியாண்டு, இதற்கு அடுத்த நிதியாண்டுகளில் ஜிடிபி வளர்ச்சியில் உலகத்திலே அதிகமாக வேகமாக வளரக்கூடிய நாடாக இருக்கும் என்பதை வேர்ல்ட் பேங்க்கும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கு. சுமார் அவங்களும் ஒரு 20 பேசிஸ் புள்ளிகள் என்ற அளவுக்கு உயர்த்தி இருக்கிறாங்க. ஒரு 6.8% என்ற அளவிற்கு இந்திய ஜிடிபி வளரும் அப்படின்றது பெரிய எதிர்பார்ப்பு. ஆக அடுத்த 2 வருடத்திற்கு அது வந்து நமக்கு ஒரு பேக்கப் மாதிரி, ஓகே மார்க்கெட் வந்து விழுந்தாலும் கூட பவுன்ஸ் ஆகும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு தகவலா எடுத்துக்கலாம். இது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்தியாவோட இன்ஃபிளேஷன் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா மார்ஜினலி அப் அப்படின்னு சொல்ல வேண்டிய கட்டாயத்துல இருக்கு. ஃபுட் இன்ஃபிளேஷன் கூடின காரணத்தினால நம்மளுடைய இன்ஃபிளேஷன் வந்து 4.8 அப்படின்றது 4.83 அப்படின்ற எல்லையில இருந்துட்டு இருந்ததை பார்த்தோம். இப்போ 4.8 அப்படின்ற அளவுல டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. அதனால மே மாதத்துக்கான ஒரு இன்ஃபிளேஷன். ஸோ இன்ஃபிளேஷன் பொறுத்த வரைக்கும் இந்த கோர் ஃபுட் இன்ஃபிளேஷன் அப்படின்றத நம்ம கவனத்தில் எடுத்துக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். மற்றபடி இன்ஃபிளேஷன் ஓரளவுக்கு கட்டுக்குள் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வந்ததாக எடுத்துக்கொள்ளலாம். இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஆக இன்ஃபிளேஷன், அதன் பிறகு அமெரிக்காவுடைய மற்ற பொருளாதார புள்ளி விவரங்கள், அமெரிக்காவுடைய ஃபெட் ரிசர்வனுடைய எடுக்கக்கூடிய வட்டி விகிதம் சார்ந்த முடிவுகள், நம் நாட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ பட்ஜெட் சார்ந்த முடிவுகள், அதில் ஏதாவது புதிய அறிவிப்புகள் ஏதாவது மக்களை கவரும் வண்ணமாக இருக்குமா? ஏன்னா இப்போ கோயலிஷன் கவர்மெண்ட் வரும்போது எப்பவுமே வந்து எதிர்பார்ப்பு என்னவா இருக்கும் அப்படின்னு சொன்னா, இவங்க வந்து கொஞ்சம் பப்ளிக் சென்ட்ரிக்கா இருப்பாங்க, பிஸ்னஸ் சென்ட்ரிக்கா இருக்க மாட்டாங்க அப்படின்றது ஒன்று இருக்கும். ஒரு பாப்புலர் மெஷர்மெண்ட்ஸு இந்த மாதிரி ஏதாவது அனௌன்ஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அது வந்து it will go against the market அப்படின்றதும் ஒரு கோணம். ஸோ என்ன நடந்தாலுமே இப்போதைக்கு மார்க்கெட் அப்படின்றது நம்ம நாட்டில் இன்ஃப்ளேஷன் கண்ட்ரோல்ல இருக்கு, நம்ம நாட்டில் ஜிடிபி வளர்ச்சி வலிமையா இருக்கு, அபரிதமா இருக்கு. என்னதான் பெரிய சரிவுகள் வந்தாலும் கூட இந்திய பங்கு சந்தை அப்படின்றது இன்னும் வலிமையை தான் காட்டியிருக்கிறதா நம்ம பார்க்கிறோம். அதனால இறக்கங்கள் வரும்போது வாங்குவதற்கான பண ஒதுக்கீடை வச்சுக்கணும். குறுகியகால முதலீட்டாளர்கள் ஒவ்வொரு ஏற்றத்திலும் கொஞ்சம் லாபத்தை எடுக்கணும்.
Okay sir. இப்போ செக்டார்ஸ் எல்லாம் வந்து எப்படி இருக்கு சார்? எல்லாம் இப்போ பாசிட்டிவா இருக்கா? இந்த ஒரு இறக்கம் வந்தது எலெக்ஷன் ரிசல்ட் அப்ப, அதுக்கப்புறம் திருப்பி மார்க்கெட் ஏறுச்சு. இப்ப எல்லாமே வந்து ஸ்டேபிள் ஆயிடுச்சா? இல்ல எந்த மாதிரி ஒரு நிலவரத்துல இருக்கு சார் செக்டார்ஸ்?
எப்பயுமே இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் இதே அரசு கண்டினியூ ஆகும் அப்படின்னும் போது முக்கியமான ஒரு அப்சர்வேஷனா சொன்னீங்கன்னா கூட பப்ளிக் செக்டார் நிறுவனங்கள் எல்லாமே வந்து எலெக்ஷனுக்கு முன்பாக நல்லாவே ஏறிட்டு இருந்தது பார்த்தோம். அது மாதிரி க்ளோஸ் டு எலெக்ஷன் ஏதாவது சேஞ்ச் வருமா, சேஞ்ச் ஆஃப் கார்டு வருமா அப்படின்னு எதிர்பார்ப்பின் அடிப்படையில அப்ப பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அந்த பிஎஸ்சி நிறுவனங்கள்லாம் ஒரு அடி வாங்குச்சு. இது வந்து எலெக்ஷன் ரிசல்ட் வந்த அன்னைக்கு. ஸோ இப்போ ஏறக்குறைய பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிஎஸ்சி கம்பெனிஸ் எல்லாமே ஓரளவுக்கு இப்போ ஸ்டடியா மாறி இருக்கு. மீண்டும் ஏறுவதற்கும் தங்களை தயார் பண்ணி கொண்டு இருக்கிறத பார்க்கிறோம். அது பப்ளிக் செக்டர் என்டர்பிரைசஸ் அப்படின்னு வரும்போது குறிப்பா சிபிஎஸ்சி கூட, அதாவது சென்ட்ரல் என்டர்பிரைசிங் அப்படின்றது கூட பப்ளிக் செக்டார் கம்பெனிஸ் கூட எப்படி இருக்காங்க, ரொம்ப வலிமையா தான் இருக்கிறாங்கன்றதை நம்ம பார்க்கணும். ஸோ இது வந்து முதல் கட்டமா நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அதை தாண்டி அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு சந்தை ஒரு பெரிய ஏற்றமில்லை இறக்கமில்லை, ஒரு சுமாரான ஏற்றத்துடன் முடிந்திருக்கிற இந்த ஒரு நிலைமையில துறைகள் அப்படின்னு பார்க்கும்போது ஏற்கனவே எல்லா துறைகளும் வலிமை காட்டின அப்படின்றத நம்ம சொல்லதான் வேணும். அதான் குறிப்பா நான் வந்து பொதுத்துறை நிறுவனங்கள் சொன்னேன். இதற்கு அடுத்து ரெண்டாவதா நம்ம சொல்றதா இருந்தாக்கா எஃப்எம்சிஜி செக்டார் அப்படின்றது கொஞ்சம் இன்னைக்கு இறங்குமுகமா மாறினதை பார்த்தோம். இன்னைக்கு எல்லாமே ஓரளவுக்கு ஏறுமுகமா தான் இருந்தது. அதுல கொஞ்சம் ஆப்போசிட்டா இருந்தது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது எஃப்எம்சிஜி செக்டார், ரியாலிட்டி இது ரெண்டுமே கொஞ்சம் இறங்குமுகமா இருந்தது. மற்றபடி மீதி எல்லா செக்டாரும் ஒன்று நியூட்ரல்ல இருந்தது, இல்லைன்னா பாசிட்டிவ் டெரிட்டரிக்கு மூவ் ஆனதை நம்ம பார்த்தோம். ஆக செக்டார்ஸை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் பரவலா ஓரளவுக்கு ஒரு ஏற்றத்தில் இருப்பதாகவே நம்ம எடுத்துக்கொள்ளலாம்.
Okay sir. So இப்ப நம்ம வந்து யாரா இருக்கணும் இந்த சந்தையில? இப்ப மார்க்கெட் வந்து அப்படியே ஏறிக்கிட்டு இருக்கு. இதோ இந்த நிலைமையில நாம வந்து எப்படி இருக்கணும் அப்படின்றதையும் சொல்லுங்க சார்.
ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டர் கவலைப்பட வேண்டியதில்லை. மார்க்கெட் எவ்வளோ கீழே விழுந்தாலும் கவலைப்பட வேணாம். ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் தாக்கு பிடிக்கிற மாதிரியான நிலைமையில பொதுவாக பண ஒதுக்கீடு இருக்கணும். அதனாலதான் அதை நான் அடிக்கடி சொல்றேன், உபரி பணத்தில் மட்டுமே சந்தைக்குள் வரணும். இந்த விதிமுறையை நீங்க பயன்படுத்தி வேலை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா பொதுவா நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்றது, மார்க்கெட்டு கிராஷ் வருமா? வரலாம், எனி டைம் வரலாம். அப்படி வந்தாலும் கூட நம்ம இப்போ இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிற பணம்ன்றது பொறுமையா காத்திருக்கக்கூடிய பணமா இருந்தால் பயப்பட வேண்டியதில்லை. நீண்ட கால முதலீட்டாளர்கள் இன்னும் நல்லா இறங்கினாலும் வெயிட் பண்ணலாம். வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த வருடங்கள் ஏறும்போது கூட நம்ம வெளியே வந்துடலாம். ஆனா இது குறுகிய கால முதலீட்டாளராக இருந்தீங்க அப்படின்னு சொன்னா, அது ஷார்ட் பீரியடுக்கு நான் வந்தேன் சார், என்ட்ரி எக்ஸிட் பண்றதுக்குன்னா கண்டிப்பா என்ன செய்யணும், கொஞ்சம் ப்ராஃபிட்டை புக் பண்ணணும் பண்ணணும் பண்ணணும், ஒரு பகுதியை வந்து அலோ பண்ணலாம் அப்படின்றது ஒரு ஆலோசனையை சொல்லலாம்.
Okay sir. So மார்க்கெட்ல என்ன நடந்துட்டு இருக்கு சொல்லிட்டீங்க. ஃபைனலா அந்த தங்கத்தோட நிலவரமும் ஒரு வார்த்தை, தங்கம் வெள்ளி எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிடுங்க சார்.
ஸோ தங்கத்தை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய உச்சத்தை தொட்டதை நம்ம பார்த்தோம். குறிப்பா சமீப காலங்களில் அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து நான் 10 கிராம் தங்கம் 24 கேரட்டு M6ல வியாபாரம் கூடியதை சொல்றேன், ஆகஸ்ட் ஃபியூச்சர்ஸ். இது வந்து கீழே பார்க்கும்போதெல்லாம் அந்த 70,500 முக்கியமான ஆதரவு வச்சிருக்கு. மேலே போகும்போதெல்லாம் அந்த 74,000ல மிக வலிமையாக தடுக்கப்படுகிறது. 74,000ல 74,500ல மிக வலிமையாக தடுக்கப்படுகிறது. அதே நேரம் கீழே இறங்கி வரும்போதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா பவுன்ஸ் ஆக ஆரம்பிக்குது. ஆகவே தங்கத்துல முதலீடு அப்படின்றது இந்த உச்ச விலையில போய் அதிகமா முதலீடு செய்யாமல் கொஞ்சம் கொஞ்சமா பண்ணிக்கிட்டே வாங்க. டிப் வரும்போது கொஞ்சம் கொஞ்சமா அதை கூட்டிக்கிட்டே வர்றது அப்படின்றது ஒரு நல்ல மெத்தடா இருக்கும். கோல்டு அப்படின்றது இப்ப நீண்ட கால ஏற்றத்திற்கு பிறகு, நீண்ட காலம்னா வெகு நீண்ட காலம், கடந்த ஒரு வருடம் ஒன்றரை வருட காலத்தில் அபரிதமான மிகப்பெரிய ஏற்றத்தை கண்ட நிலையில கோல்டை பொறுத்த வரைக்கும் இப்போ குறுகிய கால முதலீட்டால் கொஞ்சம் லாபத்தை வெளியெடுக்கணும். இல்லை சார் நான் வாங்கி வாங்கி வச்சுப்பேன் சார் அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஒரு சர்க்கிள் வரட்டும். மேபி இப்போ 73,500ல இருக்கு இல்லையா, ஸோ அதில் கொஞ்சம் வேணா வாங்குங்க. ஒரு டிப்பு வந்ததுன்னா கரெக்டாக 69,400க்குலாம் வர வாய்ப்பு உண்டு. இப்போ இருக்கிற விலையிலேருந்து ஒரு 2000 புள்ளி இறங்குச்சுன்னா கொஞ்சம் நிறைய வாங்கலாம் அப்படின்றதும், அதே சமயம் நீண்ட கால முதலீட்டாளர்கள் வந்து தங்கத்தை வாங்கினதை அப்படியே போட்டு வச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இறங்குனா இன்னும் கொஞ்சம் கூட வாங்குங்க. தங்கத்தை பொறுத்த வரைக்கும் அது ஒரு நீண்ட கால முதலீடு மட்டுமே.
Okay sir. So market update கொடுத்தாச்சு, என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றத சொல்லியாச்சு. இன்னும் பொறுத்திருந்து பார்ப்போம் சார். நம்மளது அடுத்து வந்து MSM class தானே சார் வருது?
ஆமா, வர மண்டே அன்னைக்கு master the stock market program. இது வந்து முழுக்க முழுக்க நம்ம ஒர்க்கிங் ப்ரொஃபஷனல்ஸ்க்கு எதுவாக இரவு 8லேருந்து 9 மணிக்கு ஆன்லைன்ல வைக்கிறோம். நானே தான் ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ண போறேன். ஸோ இந்த ப்ரோக்ராம் பொறுத்த வரைக்கும் எல்லாருமே தானாக தங்க வீட்டில் ஒரு மிக்சி கிரைண்டர் இருக்க மாதிரி ஒரு போர்ட்ஃபோலியோ உருவாக்கி அதை மெயின்டைன் பண்றது மூலமாக அவங்களுடைய ஃபைனான்சியல் ரெக்குவயர்மெண்ட் அப்படின்றத மீட் டவுன் பண்ற மாதிரியான எடுத்து செல்ல வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு ப்ரோக்ராம். இதுல டெக்னிக்கல் ஃபண்டமெண்டல் பண்றோம், எல்லாத்தையுமே கவர் பண்றோம். இது ஒரு முழுமையான நாலேஜையும் கொடுக்கும், நம்பிக்கையும் கொடுக்கும்.
Okay sir. So இந்த ப்ரோக்ராம் குறிப்பா நம்ம சேனல் வியூவர்ஸ் நம்ம சேனல்ல இருக்க நம்பர் மூலமா புக் பண்றீங்கன்னா ஒரு பெரிய ஆஃபரே கொடுக்குறாரு சார். என்ன ஆஃபர் தெரிஞ்சுக்கணும்னா உங்க பேரு ஊரை நீங்க ஸ்க்ரீன்ல இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிடுங்க, நீடு கிளாஸ் டீட்டெயில்ன்ட்டு. உங்களுக்கு இமிடியட்டா கிளாஸ் டீட்டெயில் கிடைக்கும். ஆனால் என்ன ஆஃபர்னு சொல்லுவாங்க.
சார், அடுத்து வந்து நம்மளது ஃப்ரீ வெபினார்ஸ் வந்து எப்போ போகுது சார்? அதை பத்தியும் சொல்லுங்க சார்.
ஆமாம், ஃப்ரீ வெபினார்ஸ்க்கு we are planning, shortly announcements வரும். ரெகுலராகவே இனிமேல் கண்டக்ட் பண்ணுவோம்.
ம்.
அதனால லிமிடெட் சீட்ஸை நம்ம ஒரு ப்ரோக்ராமுக்கு அலாட் பண்ணுறோம். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க நீங்கள் கொடுக்குற கூகுள் ஷீட்டில் ஃபில்அப் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஜூம் லிங்க் அவங்களுக்கு அனுப்பிச்சி விடுவோம். டேட் அண்ட் டைம் நான் உங்களுக்கு பிற்பாடு இன்ஃபார்ம் பண்ணுவேன்.
Okay sir. So உங்களுக்கு
wealth ப்ரோக்ராமும் அடுத்து பெண்டிங்ல இருக்கு.
ஓகே. ஸோ எல்லா ப்ரோக்ராமும் வரிசையாக வந்துட்டு இருக்கு. நீங்கள் ஏதாவது ஒரு கிளாஸ்ல ஜாயின் பண்ணணும், எனக்கு இப்போ வந்து பேசிக் பற்றி தெரிஞ்சுக்கணும், இல்லை எனக்கு 1 மந்த் வந்து இந்த மாதிரி எம்எஸ்எம் வேணும், எஸ்எஃப்எல் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் எந்த கிளாஸாக இருந்தாலும் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிடுங்க, இல்லை கால் பண்ணி கூட கேளுங்க, உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. Thank you sir.
நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.